Baakiyalakshmi இனியா கால் பண்ண மாதிரியே போலீஸ் கரெக்டாக வந்து நிச்சயத்தை பண்ணும்போது நிச்சயத்தை நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டின உடனே இங்கே கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் செம ஷாக்காக இருக்குது. என்ன இது, போலீஸ் வந்திருக்காங்க, அதுவும் இவங்க வந்து எதுக்காக இந்த நிச்சயத்தை நிப்பாட்டுறாங்க? என்ன மேடம், என்ன பிரச்சனை, எதுக்கு நிப்பாட்ட சொன்னீங்க அப்படின்னு கேட்க, என்ன சார் ஒன்றும் தெரியாமல் கேட்குறீங்க, இந்த வீட்டில் கட்டாய கல்யாணம் நடக்கிறதா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதனால தான் நிப்பாட்ட சொன்னோம் அப்படின்னு சொல்ல, இல்லை மேடம் நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் ஏதோ அட்ரஸ் மாதிரி வந்திருக்கீங்க, அப்படி ஒன்றும் நடக்கல மேடம், இங்கே எல்லாமே எங்களுக்கு பிடிச்சதான் நடக்குது, எல்லாருக்கும் இதில் விருப்பம் தான் அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரி ஒன்று, ஆமாம் மேடம் இங்கே எல்லாருக்கும் விருப்பம், பொண்ணுடைய அம்மாவுக்கு மட்டும்தான் விருப்பம் இல்லை, மற்றபடி எல்லாருக்கும் விருப்பம் தான், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. இல்லை மேடம் எங்களுக்கு இங்கேருந்து தான் ஃபோனில் கால் வந்துச்சு, பொண்ணுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க, அவங்க அம்மா பற்றிலாம் யாரும் பேசலை சார். அப்படியா? இல்லை மேடம் என் பொண்ணுக்கு விருப்பம் தான், இங்கே பாருங்கள் என் பொண்ணு இங்கே தான் நிற்கிறா அப்படின்னு கேட்க, உடனே போலீஸும் உங்கள் பேர் தான் இனியாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மேடம், நீங்கள் தான் போலீஸ் கால் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்லவும் இங்கே ஈஸ்வரன் கோபியும் அப்படி ஷாக் ஆகுறாங்க. சொல்லுங்கம்மா, உங்களுக்கு விருப்பம் தான் இந்த கல்யாணம் நடக்குதா? ஆமாம் மேடம், எனக்கு இப்போதைக்கு விருப்பம் இல்லை, எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் இவங்க யாரும் நான் சொல்கிறத கேட்க மாட்றாங்க, அவங்களாம் அவங்க விருப்பத்துக்கு முடிவு பண்ணி என்ன இந்த கல்யாணத்தில் பண்ணி தாங்கணும்னு கட்டாயப்படுத்துகிறாங்க, எனக்கு இதில் விருப்பம் இல்லை மேடம் அப்படின்னு சொல்ல, என்ன சார் இப்படிலாம் சொல்கிறீங்க, இங்கே யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலன்னு சொன்னீங்க, ஆனால் பார்த்தா பொண்ணு கல்யாணம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா, இப்போ என்ன சார் சொல்ல போகிறீங்க? இல்லை மேடம் அவள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டா, நாங்கள் ஒன்றும் இப்போ அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணல, ஜஸ்ட்டு நிச்சயத்தை தான் பண்ணுறோம், அவள் விருப்பம் எப்போவோ அப்போ தான் அவளுக்கு கல்யாணம், அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டோம். இனியா என்னம்மா நேற்று நைட்டு தானே கொஞ்சம் டேடி வந்துட்ட அவ்வளோ தூரம் பேசினேன், எல்லாத்துக்கும் ஓகே சொல்லி தான் இப்போ கிளம்பி வந்தேன், அதுக்குள்ளே என்னாச்சு சொல்லுமா, ஒருவேளை நான் பேசுறதுக்கு முன்னாடி நீ எதுவும் போலீஸ் கால் பண்ணியா அப்படின்னு கோபி கேட்க, இங்கே இனியாவும் இல்லை டாடி நான் இப்போ தான் போலீஸ் கால் பண்ணி சொன்னேன், எனக்கு விருப்பம் இல்லை டாடி, நான் உங்கள்கிட்ட அதை சொல்லிட்டேன், நீங்கள் தான் அதை புரிஞ்சிக்க மாட்டீங்க, என்னை யாருமே புரிஞ்சிக்க மாட்டீங்க டாடி, நான் தப்பு பண்ணிட்டேன் தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதுக்காக அந்த தப்புக்கு நீங்கள் பண்ணுறது தான் சரியான தீர்வாக இருக்கும்னு நினைக்கிறது பெரிய தப்பு டாடி, நான் பண்ண தப்பை விட்டுட்டு நான் இப்போது படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன், அந்த பையன்கிட்ட பேச மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன், ஆனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்ல, இங்கே வந்த மாப்பிள்ளை வீட்டில் என்ன ஈஸ்வரி என்ன ஏதோ அந்த பையன்கிட்ட பேச மாட்டேன் ஏதோ பிரச்சனைலாம் சொல்கிறீங்க, என்ன எங்களுக்கு ஒன்றும் புரியலையே, அப்போது உங்கள் பொண்ணு வேறு யாரையாவது லவ் பண்ணுறாங்களா, ஓ அதனால தான் இந்த அர்ஜென்ட் கல்யாணமா அப்படின்னு கேட்க, ஈஸ்வரியும் ஐயோ அப்படி இல்லை ஜானகி, அது வேறு பிரச்சனை, நான் வந்துட்டு சொல்கிறேன் இது. என்ன பிரச்சனை ஈஸ்வரி, நீ நானும் சம்மந்தியாக போகிறோம், அப்படி இருக்கும்போது இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, ஆனால் நீ அதை மறைக்கிற எங்கள்கிட்ட, அப்படி இருந்துச்சுன்னா எப்படி ஈஸ்வரி புரியலையே, அப்போ நீ எங்களை ஏமாற்ற நினைக்கிற ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்ல, கோபியும் ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க, அது வேறு பிரச்சனை, அதில் நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லவும், என்னங்க எதுக்கு நாங்கள் அமைதியாக இருக்கணும், இதுக்கு மேலே நாங்கள் அமைதியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. போலீஸ் வந்திருக்கு, உங்கள் பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறா, வேறு யார்கிட்டயும் பேசுகிறேன்னு சொல்கிறா, இனிமேல் இங்கே நிற்கிறது எங்களுக்கு சரியில்லை, ஏங்க தட்டெடுத்து கிளம்புங்க அப்படின்னு இங்கே பொண்ணு பார்க்க வந்தவங்க எல்லாமே தட்டெடுத்து கிளம்புறாங்க. ஈஸ்வரியும் ஜானகி நான் சொல்கிற கேளு ஜானகி, இங்கே பாரு ஜானகி, ஒரு நிமிஷம் இரு ஜானகி அப்படின்னு ஈஸ்வரி பின்னாடியே கெஞ்சிக்கிட்டே ஓடுறாங்க. ஆனால் வந்தவங்க யாருமே நிற்காம எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நேராக ஈஸ்வரி வராங்க. வந்து ஏ இனியா அப்படின்னு சொல்லி இனியாவுடைய கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் நீ இந்த காரியம் பண்ணியிருப்ப, பாரு நல்ல சம்மந்தம், இப்போ கை நழுவி போயிடுச்சு, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல அவங்களும் போலீஸ் உடனே, இங்கே பாருங்க மேடம், நான் இருக்கும்போதே இந்த பொண்ணு துன்புறுத்துறீங்க, இது சட்டப்படி குற்றம், புரியுதுங்களா? இங்கே பாருங்கம்மா, இது எங்கள் வீட்டு பிரச்சனை, இதை என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். பொண்ணை கஷ்டப்பட்டு வளர்க்குறது நாங்கள், அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு யாரை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். சும்மா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, ஃபோன் பண்ணிட்டாங்கன்னு இங்கே வந்து பிரச்சனை பண்ணாதீங்க, அதான் நிச்சயம் தந்து போச்சுல, நீங்கள் கிளம்புங்க முதல்ல அப்படின்னு சொல்ல இங்கே போலீஸ்காரங்க ஒன்று, இந்த பாருங்க மேடம், நீங்கள் தேவையில்லாமல் ப்ரெஷர் ஆகாதீங்க, நான் சொல்கிறத ஃபஸ்ட் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அதனால தான் நான் வந்தேன். முதல்ல எந்த பொண்ணையும் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்காதீங்க, ஏன்னா வாழ போகிறது அவங்க தான். நீங்கள் ஒரு நாள் முடிவு பண்ணி ஒரு நாள் கல்யாணம் பண்ணிவிட்டு அதோட போயிடுவீங்க. ஆனால் அந்த பொண்ணு லைஃப் லாங் அவள் தான் வாழ போகிறா. அதனால் படிக்கிற பொண்ணுங்களை படிக்க விடுங்க, படிக்கணும்னு ஆசைப்படுற பொண்ணுங்களை நல்லா படிக்க வச்சு நல்லா வேலைக்கு அனுப்புங்க, வெளி உலகத்தை கற்றுக்கட்டும். அவங்களுக்கு யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்கள பண்ணி வைங்க மேடம், அதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. போன உடனே ஈஸ்வரி இனியா பார்த்து, ஏ இனியா, உனக்கு எம்பிட்டு நெஞ்சழுத்தம் இருக்கும், நாங்கள் அவ்வளோதான் சொல்லியிருக்கோம், ஆனால் நீ அதை எதை பற்றியுமே கவலைப்படாமல் காதில் வாங்காமல் போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கியே உன்னை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கையை ஓங்குறாங்க. டக்குன்னு பாக்கியா ஈஸ்வரி கையை பிடிச்சி என்னத்தை என்ன பண்ணுறீங்க, எதுக்கு இப்போ அவள்கிட்ட கை ஓங்குறீங்க அப்படின்னு சொல்லி கையை தட்டி விட்றாங்க. அடியே பாக்கியா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி, நீ தான். பெரியவங்க எது சொன்னாலும் சரி கரெக்டாக இருக்குன்னு சொல்லாமல் வாய் வாய் பேசிகிட்டே இருக்கல, அதான் உன் பொண்ணு ஒன்றை மாதிரியே இருக்கா, எல்லாமே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணுற அளவுக்கு வந்துட்டா. இருக்கட்டும் இருக்கட்டும். இப்போது இவ போலீஸுக்கு கால் பண்ணி இந்த நிச்சயத்தை எதுக்கு நிப்பாட்டினா, அப்போது அவகிட்ட பேசணும், அவன் கூட ஓடி போகலான்னு முடிவு பண்ணிட்டாள் அவன் பொண்ணு. யாருக்கு தெரியும், நீயும் அதுக்கு சேர்ந்து ஜாலரை தட்டினாலும் தட்டுவடி அப்படின்னு சொல்ல, அத்தை வேணாத்த, வார்த்தையை பார்த்து பேசுங்க, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை நீங்கள் தப்பாக பேசினாலும் அப்புறம் நான் வேறு மாதிரி பேச மாதிரியா இருக்கும். என்னடி பேசுவ, என்ன பேசுவ? பார்த்தியா கோபி, என்ன பேச்சு பேசுகிறா பார்த்தியா? கோபி, இவ இருக்கிற வரைக்கும் இனியாவுக்கு ஒரு நல்லது நடக்காதுடா. எனக்கு என்னமோ இனியா நம்ம மேலே ஏதோ தப்பாக நினச்சிக்கிட்டு நம்ம தலையில் பெரிய கல் தூக்கி போட போகிறான்னு தோணுது. ஏன்னா வந்த சம்மந்தம் அப்படியாப்பட்ட சம்மந்தம், நல்ல சம்மந்தம். நான் என்ன நாளைக்கேவா கல்யாணம்னு சொன்னேன்? உனக்கு எப்போ பிடிக்குதோ அப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். ஆனால் சுத்தமாக அது காது கொடுத்து வாங்காமல் இந்த இனியா எம்பிட்டு பெரிய வேலையை பார்த்துருக்கா பார்த்தியா? இப்போது அவங்க நம்மளை அசிங்கப்படுத்தி போயிட்டாங்க. இனிமே அவங்க நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க. இனி வேற ஒரு நல்ல பையனாக பார்த்து தேடணும், கண்டுபிடிக்கணும். ஆனால் இதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படலை பாக்கியா. இவெல்லாம் ஒரு அம்மா காரியா அப்படின்னு இங்கே ஈஸ்வரி பேச கோபியும் சரிதாம்மா, இந்த பாக்கியாவுடைய முட்டாள்தனத்தினால தான் இன்னைக்கு இனியா போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கா. இல்லைன்னா இனியாட்ட ஏது ஃபோனு? அப்போது இந்த பாக்கியா தான் ஃபோனை கொடுத்து இனியாவை கால் பண்ண சொல்லி போலீஸ்கிட்ட பேசியிருப்பா. எல்லாமே திட்டம் போட்டு தான் நடந்திருக்கு. அம்மா, யார் என்ன வேணாலும் திட்டம் போடட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனால் இனியாவுக்கு கல்யாணம் பண்ணுறது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு கோபி சொல்லிடுறாரு. உடனே பாக்கியா, இங்கே பாருங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற முடிவோட இந்த வீட்டில் யாரும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ போனால் போது இருந்துட்டு போங்கன்னு இந்த வீட்டில் விட்டு வச்சுருக்கேன். இந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தால் போடுற சாப்பாடு சாப்பிட்டுட்டு அமைதியாக இருங்க. அதை விட்டுட்டு என் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணுறேன், மாப்பிள்ளை பார்க்குறேன்னு தேவையில்லாத முடிவு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒழுங்கு மரியாதையாக சொல்கிறேன், இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா, இனியா வா மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இனியா வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. ஈஸ்வரி கோபியும் அப்படியே நிற்கிறாங்க. ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியா கோபி, அவ என்ன பேச்சு பேசுகிறான்னு, இவ எனக்கு என்னமோ இனியா ஆசைப்பட்டான்னு அந்த செல்வி பையன் கூட இனியாவை சேர்த்து வச்சாலும் வைப்பாடா. எனக்கு தெரிஞ்சு இனியாவுக்கு நம்ம எவ்வளோ சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ண முடியுமோ அந்த கல்யாணத்தை பண்ணியே தீரணும். அப்போ தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட முடியும், இவனோட திமிரையும் அடக்க முடியும்டா அப்படின்னு சொல்ல கோபி ஒன்று, சரிங்கம்மா, நான் போனாங்களே அவங்க வீட்டில் போய் பேசி புரிய வச்சுட்டு வரேன், திரும்ப நாம் நிச்சயதார்த்தத்தை நடத்தலாம் அப்படின்னு கோபி அங்கேருந்து கிளம்பி போகிறாரு.